என்னென்று கேட்டால் நான் இந்த மீடியாவில் சம்மந்தமாக அழைக்க வந்தது இது டக்லஸ் தேவானந்த பிரச்சனையாக இந்த பேர் வந்து முழுப்பேர் வந்து சுப்பையா பொன்னையா தான் தெரியும் கட்சி பேர் இது சம்பந்தமாக நாங்கள் இவ்வளோ காலம் இதோட இருந்தபடியாக எங்களுக்கு அந்த சம்பள பிரச்சனைகள் ஒன்றும் செய்யலாம் போனது வேல் அரசாங்கம் வேலுடைய பக்கம் இருந்தபடியா இப்போ திருப்பி இந்த இடத்துக்கு வந்து இதை தெரியப்படுத்த கேட்டால் அரசாங்கம் மாறின பிறகு வெயில் இந்த எல்லாம் தோற்ற பிறகு இப்போ விழா ஒன்றும் செய்யலான்ட்டு தெரியும் இப்போ கணக்கான இடங்களில் போனபடியாக இந்த மாதிரி இதில் எங்களை தெரிவி தெரிவித்தா நல்ல பண்ணு சொன்னபடியாக தான் இந்த இடத்துக்கு வந்தேன் நான் அப்போ வேலை எங்களுக்கு வந்து ஒரு அரசாங்கத்தை எடுத்த சம்பளம் வந்து ஒரு கோடி ரூபாய்க்கு மேலே முழு பேருக்கும் எடுத்த சம்பளம் வந்து ஒரு கோடி ரூபாய்க்கு மேலே மைந்திர காலத்தில் இப்போ வெயில் கொடுத்து வந்து பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் எட்டாயிரம் ஒன்பதாயிரம் போடி ஆகல் பார்த்து தான் கொடுத்தவை அதே நேரத்தில் எங்களுக்கு ஆரம்பத்தில் சொன்னது கட்சியில் இருந்து வளர்த்துற வரைக்கும் மாதாந்தம் மூவாயிரம் ரூபா சேமிப்புன்னு சொல்லி சேமிப்புன்னு சொன்னால் அந்த இபிஎஃப் மாதிரி ஒரு தான் இவெயில் வந்து அதை எங்களுக்கு எடுத்து எடுத்து திருப்பி போகிற நேரத்தில் கேட்டால் அவங்க சொன்னாங்களே அது உங்களுக்கு அந்த காசு போய் கிடைக்காதுண்டு இப்போ நான் அதுக்குரிய இடத்துல எல்லாம் போய் சம்மந்தப்பட்ட இடங்களுக்கெல்லாம் போய் பார்த்தேன் நான் இவளை எந்த இதுக்குமே அந்த காசுகள் ஒன்றும் போட்டபடி இல்லை அதை விட நாங்கள் பிசா விட்டுட்டு தான் இருந்து இருந்து பார்த்தேன்னு திருப்பி நான் இந்த இடத்துக்கு வந்தேன் நான் இப்போ இவியில் ஊழல்கள் கணக்கண பிரச்சனைகள் இருக்குது அதை வந்து சில நேரங்களில் வந்து நாங்கள் இதில் தெரியப்படுத்த விரும்பல நீதிமன்றத்துக்குன்னு ஒரு விசாரணை வந்தால் அந்த இடத்துக்கு சொல்கிறதுக்கு நான் தயாராக இருக்கிறேன் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் போலீஸ் ஹெட் கோர்ட்டர்ஸில் போய் தான் நான் இதெல்லாம் பதிவு செஞ்சுருக்குது அப்போ அது பதிவு செஞ்ச பிறகு திருப்பி யாழ்ப்பாணத்துக்கு இங்கே வர சொல்லி எங்களுக்கு வாக்குமூலம் எடுத்த வழியே அவையில் அந்த இதில் வந்து எந்த ஆக்சிடும் எடுக்க இல்லை ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ரெண்டாயிரத்தி பதினாறு மாதத்துக்கு ரெண்டு மாதம் ரெண்டு மாதத்துக்கு ஒருக்கா வந்து வந்து வாக்குமூலம் கொடுத்து வந்து போய் கொண்டு தான் இருந்தேன் ஆனால் அவையில் அதுக்கு டெக்ல தேவானந்தக்குரிய எந்த இதுவும் எடுக்க இல்லை திருப்பி இப்போ ஒரு மூன்று மாதத்துக்கு முதல்லையும் போணு நான் போன பிறகு அவை தான் யாழ்ப்பாணத்தை போய் பார்க்க சொல்லி இபிஎஃப் பிடிஎஃப் சம்பந்தமாக இங்கேயும் இல்லை கொழும்புலேயும் இல்லை வெயில் அதுக்குரிய காசு வெயில் போட்டும் இல்லை இன்றைக்கு நூற்றுக்கணக்கான பொடிகள் இன்றைக்கு ரோட்டு விலை தான் தெரியும் வெயிலோட இருந்த ஆக்கள் இந்த வெயிலையும் இல்லை வெட்டியும் இல்லாமல் அதில் அதே மாதிரி தான் நானும் ஒரு ஆள் தான் நாங்கள் ஆரம்ப காலத்தில் இருந்து நாங்கள் பதினெட்டு பத்தொம்போது வருஷம் இருந்தால் தொண்ணூறாம் ஆண்டு தீவி விபதி பிடிக்கிற காலத்தில் யாழ்ப்பாணத்தை சிறிது எட்டு வரைக்கும் இருந்தனான் அப்போ இந்த சம்மந்தமாக சம்பளம் கட்ட இல்லை ரெண்டு ஒரு ஆக்கலையும் ஆக்கல இல்லாமையும் இல்லாமல் ஆக்குன்னு ஆக்கல்தான் இந்த டக்ளஸ் அப்போ இந்த முறை இந்த இதுகள் வழியில் அது தெரியப்படுத்துகிறபடியால் இதாச்சி ஒரு நல்ல ஒன்று இது ஒன்று கிடைக்கும்னு நான் நினைக்கிறேன் சம்பந்தமாண்டு ஓமாம் அதில்டா போய் நான் அரைஞ்சு பார்த்தேன்னா நீ வெயில் அந்த இதுவாக போட்டு போய் போட்டதாக இல்லை கொழும்புலையும் பார்த்தனான்னு யாழ்ப்பாணத்துலையும் பார்த்தனா யாழ்ப்பாணத்தில் வந்து பார்த்த இடத்துல சொல்லினா அவர் ஐயாவுக்கு ஏற்ப நீங்கள் அப்படி அதை செய்ய போகிறீங்கன்ட்டு அப்போ இதுவும் அவையில் டாக்கள் தான் மனித உரிமையான குழுவுக்கு போனால் போய் அறிக்கையும் கொடுத்து இந்த மாதிரி எல்லாம் சரின்னு சொல்லி லெட்டர் ஏன் கொடுத்தேன் நான் பாங்க சைன் பண்ணி இருக்குது கொப்பியில் வந்த இதை வந்து அந்த கடையை த கொண்டு வந்து இவர்கிட்ட கொடுத்து போட்டாங்க டக்லஸ்ட்டு அங்கே கொழும்பு ஆஃபீஸ்லேருந்து ஆஃபீஸ்லேருந்து கேட்டவொன்னா அப்படி அப்படியே அழகாக தெரியாது ஏன்னா அவருக்கும் வந்து தான் தானே எடுத்து கொடுத்து சாப்பாடு கொடுத்து வச்சுருந்தது வந்த இதில் வந்து அவர்ட்ட பக்கம்தான் அவரும் வேலை செஞ்சது சரியான இதுக்கு அவர் வேலை செய்ய இல்லை டக்லஸோடய டக்ளஸோடு காய்க்கிற அளவுக்கு அவருக்கு எங்களுக்கு ஒரு இதுவும் இல்லை தானே கதைச்சாலும் வர ஒன்றும் இது பண்ண போடவும் இல்லை நாலு ரெண்டு நேரம் கோல் பண்ண போகணும் ஆன்சரும் இல்லை ம் இல்லை இல்லை நானும் போகில்லை நானும் போவே அவையிலும் யாரும் அந்த கட்சியிலேருந்து யாரும் எங்களுக்கு ஒரு இதுவும் கோல் பண்ணியோ எந்த ஒரு கதையுமே இல்லை அதாவது தவராசாவுக்கும் தெரியும் முழு பிரச்சனையும் தவராசாவுக்கு தெரியும் தவராசாவும் வெயிலில் ஒன்று மாதிரி ராசமானிக்க சொல்லி இருக்கிறார் இவள் தான் இந்த பாதுகாப்பு மினிஸ்தி எங்களுக்கு இந்த சம்பளம் எடுக்க போகக்குள்ள இவள் தான் இந்த காசை பிரித்து பிரித்து கொடுக்குறாள் ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் இவ்வளோ இவ்வளவு இன்னும் வழிக்கு இவ்வளவு காசுண்டு இப்போ நான் நாள் கூடுதலாக வாங்கினது வந்து பதினேழாயிரம் ரூபாய்க்கு வில வேண்டியிருந்ததே இல்லை மாதம் பதினேழாயிரம் ஆரம்பத்தில் நான் வாங்கினது ஐம்பது ரூபா ரசிங்கபுரம் மாத காலத்தில் வந்து கயிற்றுல இருக்கக்குள்ளே கொடுத்த சம்பளம் வந்து ஐம்பது ரூபா அதுக்கு இந்த கல்யாணமுடி சாக்கலை கொடுத்தது ஆயிரத்தி ஐநூறுரூவா அது ஒரு இருநூத்தி காய்ச்சல் ஓடிக்கின்ற காய்ச்சில்ல நாங்கள்டு அறுவாசி பேர் இல்லை அரவாசி பேர் வெளிநாட்டு இல்ல இல்லாமல் வேலைவாட்டி இல்லாமல் கொஞ்சம் பேர் கொஞ்சம் பேர் வெளிநாட்டுக்கு வசதி உள்ளவங்க வெளிநாட்டுக்கு போனாலும் போனாலும் போனது தான் நாங்கள் நாங்களே உழைக்கிறோம்னு சொல்லி நாங்கள் வரையில் தானே இல்லை இல்லை யாருக்குமே அந்த இதில் போட்டதும் இல்லை எடுத்ததும் இல்லை அது சம்பந்தமா ஒண்ணுமே போடல மற்ற வந்து இப்போ என்னென்று கேட்டால் இப்போ ஒரு ஆளுக்கு வந்து ஆக கூடு நாங்கள் சம்பளம் கொடுக்கப்பட்டது இராணுவ சம்பளம் காலத்துல எல்லாம் அறுபத்தையாயிரம் எழுபதனாயிரம் அந்த ஒரு பதவிகளை பொறுத்து சோல்ஜருக்கு எவ்வளவு அதிகாரிக்கு எவ்வளவு அந்த இதுகள்லாம் அந்த இது பார்க்க போனால் எங்களுக்கெல்லாம் அந்த கேப்டனுடைய சம்பளம் தான் எங்களுக்கு வெயில் அடுபட்டு இருக்குது வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு கூட இங்கே சம்பளம் அடுபட்டுருக்கு இருக்கு எல்லாம் வெயில் எடுத்தது தான் ஆனால் இன்றைக்கு வெயிலில் காசுகள்னால் அன்றைக்கி இல்லை இங்கே இருக்கும்னு சொல்லி எல்லாம் வெளிநாடுகளில் தான் இருக்கும் இந்தியாவில் வச்சிருக்க மாட்டேன் சரி வேற என்ன முறைப்பாட்டில் கேட்டால் அவையில் இப்போ எந்த கவர்மெண்ட் வந்த பிறகு இன்னும் அதனும் தொடங்க இல்லை இனி ஏதாச்சும் இன்றைய பிறகு ஏதாச்சும் ஒன்று தெரியும் போலீஸா ஒன்று கூப்பிட்டு விசாரிப்பாங்க இல்லாட்டி திருப்பி கேஸை போட சொல்லுவாங்க எதை போட்டாலும் யாழ்ப்பாண போலீசில் வந்து கொடுத்ததால எங்களுக்கு வந்து போகிற பாதுகாப்பு பிரச்சனை இருக்குது கொண்டு கொழும்பு அப்படியே தான் இல்லை சொன்னால் வவனியா தான் இங்கே யாழ்ப்பாணத்துக்கு வந்து போகிறதுக்கு பாதுகாப்பு பிரச்சனை அது சம்மந்த போலீஸில் எங்களை கூப்பிட்டு விசாரிக்கொள்ள நான் சொல்லுவேன் தான் பிரச்சனை அவை எழுட்டு ஆயுதம் இல்லைன்னு இல்லை ஆயுதம் இருக்குது அவையில் நினைச்சு எதுவும் செய்யலாம் இப்போ அது வந்து இப்போ சில சில இதுகள் வந்து இவையிலும் சில சம்மந்தப்பட்டது இருக்குது சம்மந்தப்பட்ட சொன்னால் இபிடிபியில் இருந்தாக்களே ஒரு ஆறாலு பேரை இல்லாமல் நாங்கள் தான் அதாவது இப்போ சிலது சில நாங்கள் சொன்னதானே பாதுகாப்பு பிரச்சனை இதில் வந்து போலீஸுன்னு கேஸ் வந்து நீதிமன்றத்துக்கு ஆஜர்படுத்தினால் நீதிமன்றத்தில் சில சில இது உண்மைகள் நாங்கள் சொல்ல வேண்டி இன்னும் சில பசங்கள் சொல்ல வேண்டியிருக்கு இல்லை உண்மையில் உண்மை இல்லைன்றில் சில இது எங்களுக்கு தெரியாமல் சம்மந்தப்பட்டிருக்கலாம் இப்போ எல்லா இதுவும் எனக்கு தெரியும்ன்றது நான் சொல்ல வரையில் இப்போ சில இதுகள் வந்து இப்போ நாங்கள் இருந்த யாழ்ப்பாணத்தை கொடுமுறை நடந்துக்கலாம் கொடுமுறைக்குள்ளே நடந்து இருக்கலாம் சில சில இதுகளில் அப்படியான விலை செஞ்சவை தான் இல்லைன் இல்லை தொடங்க இல்லை இனி ஏதாவது இன்றையில் இன்றைக்கு பிறகு ஏதாச்சும் ஒன்று தெரியும் போலீஸால் ஒன்று கூப்பிட்டு விசாரிப்பாங்க இல்லாட்டி திருப்பி கேஸை போட சொல்லுவாங்க கேசை போட்டாலும் யாழ்ப்பாண போலீஸில் வந்து கொடுத்ததால எங்களுக்கு வந்து போகிற பாதுகாப்பு பிரச்சனை இருக்குது ஒன்று கொழும்பு அப்படியே தான் இல்லை சொன்னால் தான் இங்கே யாழ்ப்பாணத்துக்கு வந்து போகிற பாதுகாப்பு பிரச்சனை அது சமந்தான் போலீஸில் எங்களை கூப்பிட்டு விசாரிக்கொள்ள நான் சொல்லுவேன் தான் பிரச்சனைன்ட்டு அவை எழுட்டு ஆயுதம் இல்லை ஆயுதம் இருக்குது அவையில் என்ன எதுவும் செய்யலாம் இறை இருக்கு ஆயுதம் நிறைய இருந்தே தானே இவையில் யார்ட் பொலிசிலையோ அமில இவையில் கொடுக்க இல்லை தானே அவள் இங்கே இது யாரும் காசை கொடுத்து எதையும் செய்ய ரெண்டாலும் செஞ்சுட்டு போவாங்க தானே பத்து லட்சம் ரூபாய் காசை கொடுத்து இவரை கொள்ளுங்க சொன்னால் கொண்டு போட்டு போவாங்களே அது அப்படி ஒரு காலம் தான் இப்போ இருக்குது ரெண்டாவது வந்து இப்போ அவர் யோசிப்பார் இதை பார்த்தவொன்னா இவ்வளோ பேர கொண்டுமே இவனை கொள்ளாமல் விட்டுட்டேன் வேண்டும் இவனால தான் பெரிய கரைச்சான் ஓ காசை கொடுத்து யாரும் செய்வாங்க இப்பேர் இருக்கிறது என்னென்ன நடக்குது ஒரு பத்து லட்சம் ரூபா காசை கொடுத்து இவருக்கு ஏதாச்சும் ஒன்று செய்யுங்கன்னு சொன்னாலே ஒரு இப்போ இருக்கிற அது மாற்றாகவே இந்த இது இருக்குது தானே ரூல் ஆய்ஸ் இதுன்னு சொல்லி அதுகளை கொடுத்தா கூட வச்சு போடங்களை கொண்டு போடலாம் தானே தினம் வருஷத்துக்கு புதிய அரசாங்க இந்த அரசாங்கம் வந்த பிறகு நான் ரெண்டு தடம் போடணு நான் போனாலும் அவையில் வந்து இந்த தொண்ணூற்றி ஆறு தொண்ணூற்றி ஏழு தொண்ணூற்றி அஞ்சு அதுகளில் நான் கொடுத்த இதுகள்தானே அப்போ ரெண்டாயிரத்தி ஏழா ரெண்டாயிரத்தி ஏழு கடைசியில் தான் நான் நான் அப்போ சம்மந்தமாக போலீஸுக்கு எல்லாம் தெரியும் தெரிஞ்சாலும் என்ன கேட்டால் மேலிடத்தில போடுறது தானே அவையில் செய்யணும் அப்போ போலீஸால் ஒன்றும் செய்ய அப்போ பாதுகாப்பு அமைச்சரோ ஜனாதிபதியோ பிரதமரை சொன்னால் அந்த வெயில் நடக்கும் அவையில் வந்து அப்போ இருந்தார் பூஜித்தன்னு சொல்லி அவர் தான் அந்த டைமில் இருந்தால் அவரும் வந்து நான் ரெண்டு மூணு தடவை பார்க்க கூடத்தில் பார்க்க இல்லை அவருக்கு அடுத்தவரை தான் பார்த்தேன் ஆயிஜி அவையில் சொன்னது யாழ்ப்பாண போலீசு போகணும் இங்கே வந்தால் சொன்னாங்க திருப்பி நீங்கள் அது சம்மந்தமாக கேஸை போடுங்க திருப்பி உங்களுக்கு அழைப்புதல் வரக்குள்ள வர சொல்லி திருப்பி ரெண்டாவது முறையாக வந்துச்சு ரெண்டாயிரத்தி பதினாறில் எனக்கு லெட்டர் வந்துச்சு அது சம்மந்தமாக இப்போதிக்காக ஒன்றும் செய்யலாங்க லெட்டர் என்ன இருக்குது